இங்கே இது என்னன்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க நம்மளுடைய ஷேக்காய் தூள், ஹோம்மேட் ஷேக்காய் தூள். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவானி பிளாக் ஹேர் ஆயில் நம்ம ஏற்கனவே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம ஆயில் மட்டும் கொடுக்கலங்க, நம்ம ஆயில் மட்டும் கொடுக்கல, சீக்காவும் சேர்த்து தான் நம்ம கொடுக்குறோம். அப்போ தான் நம்மளுக்கு 100% பலனை வந்து நம்ம பெற முடியும். ஷாம்பு கெமிக்கல் அந்த அளவுக்கு போட்டால் 100% பலனை நம்ம வந்து பெற முடியாதுங்க. சிவானி பிளாக் ஹேர் ஆயில், இந்த ஹேர் ஆயிலை தினந்தோறும் நம்ம யூஸ் பண்ணுறதுனால முடி உதிர்வு, பொடுகு தொல்லை, பூச்சி வெட்டு, தலையரிப்பு, இந்த மாதிரி இளநரை, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு வந்து இந்த ஹேர் ஆயில் தாங்க. இதை நம்ம தினந்தோறும் யூஸ் பண்ணலாம். இது வந்து சேக்காய்த்தூள். இந்த சேக்காய்த்தூளை வந்து நம்ம வீக்லி 2 டைம்ஸ் வந்து யூஸ் பண்ணுறதுனால இளநரை, பொடுகு தொல்லை, பூச்சி வெட்டு, தலையரிப்பு, உடலில் புண்ணு இருக்கிறவங்க, சிரங்கு இருக்கிறவங்க கூட இதை நம்ம யூஸ் பண்ணலாங்க. முடி உதிர்வு, கருமையான நீண்ட கூந்தல் வந்து இது வளரும். முடி உதிர்வை வந்து இது வந்து தடுக்குங்க, 100% வந்து தடுக்கும். எண்ணெய் குளியலின் போது உடல் முழுவதும் தேய்ச்சி கூட நம்ம வந்து குளிக்கலாம். வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் இருக்கிற நம்பருக்கு ஆர்டர் போட்டு உடனே வாங்கிக்கோங்க. ஹோம்மேடுங்க இது, 100% ஹோம்மேடு மூலிகை சீயக்காய்த்தூள்.